வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க தான் நான் திருடுனேன் டேய் இவ்வளவு நாளே ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த வந்தப்ப நான் கேட்க வந்தேன் பார்க்கலாமா கேக்கலாமா அலாமா பார்க்கலாமா கேட்கலாமா பார்க்கலாமா என்னடா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டுக்கிட்டேவன் மச்சான் மச்சான் ஓ நீங்க தான் என் தங்கச்சிய புண்ணு பாக்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்க எங்க புண்ணு மச்சான் ரெண்டு வேள யாரும் வச்சாங்க நான் தான் முடிவு பண்ணனும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசுனீங்க வீடு விஷயம் ஆமா வாங்க பின்னால டேய் அந்த பொண்ணு கிடப்பான்னு மணப்பால் குடிக்காதான் கடுத குடிச்ச கருங்காட்டேரி உன்ன மாதிரி பால் பிடிக்கிற கைநாட்டுக்கு உத்திர குத்து வான்னு மணப்பால் பிடிக்காது ஓ மூஞ்சி நிறைய கறையள்ளி தான் பூச போன என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

நேரத்தை கடத்தாத நல்ல விவரமா பேசு எனக்கு தான் அவ இல்லத்தரசி நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன் நான் ஒருத்தர் இங்க இருக்கிற மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா விழுந்துடாதீங்க உங்க ரெண்டு பேர்ல யாரும் மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சி ஒப்படைச்சிருக்கேன் அவ பார்த்து யாரு காலத்துல மாலை போடுறாளோ அவன் தான் மாப்பிள்ள மருமக சரியா இதுவரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து அந்த வீச்சிருவான் இப்ப மு பாசத்துக்காக பாசம் இறங்கும் அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவை அந்த மேகலைய அதுவரைக்கும் சத்தமே வரப்படாது மேகலை மணி மேகல நிச்சயமா அந்த மாலை எனக்கு டேய் தபால் டப்பா நீ வச்சிருக்க பேர் மூஞ்சியாடா இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்கா ஒண்ணு வருது மேகலை மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை அதனால அதுக்கு வெக்க விட்டு போகலை இருக்காதுங்களா பின்ன சிரிடா சிரி ஐயோ என்ன ஆச்சு ஒன்ன பண்ணிட்டியாடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யாரை பிடிக்குதோ அட்டுனுடா அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா திறந்ததுக்கு தாய் ஓமா அம்மா அம்மா தாயே என்ன காப்பாத்துமா ஏன் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதாம்மா ஹாய் கால்ல விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத நாய நான் எங்க நான் மனப்பால் குடிக்கிறேன் நானே டெண்டு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காத அம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடற திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிப்படி விடுங்க இப்போ நீ எதுக்கு அவளை அண்ணின் நீங்க தானே கட்டிக்கிற போறீங்க அப்ப அண்ணி தானே நான் தான் கட்டிக்கிறேன் தங்கச்சி அண்ணி நான் ஒரு மோசமான தபால்காரன் நான் தபால் கொடுத்தா உருப்பிடவே உருப்பிடாது நான் தஞ்சி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிருவாங்க மணியாடுற பூரா அப்படியே அமைக்கிருவேன் என்னால கவர்மெண்ட் கிரம்ப லாசு அதனால பைசில மூத்தவர் இந்த மண்ணில் பிறந்த மாணிக்க அவரை கட்டிக்கப்பா அம்மா நான் ஒரு பேமானிமா நான் ஒரு புறம்போக்குமா நான் ஒரு சோமாரி அம்மா நான் ஒரு கேப் மாதிரி ஒரு <laughs> <laughs> <coughs> <Monsieur boatswicki> <Spelling> <kritesque noise> என் மணிமேகன கண்ணிருந்து கடவுளவு கண்ணிருந்தால் சரி அது சாவுக்காகத்தான் வரணும் தவிர அவ தான் உனக்கு மாலை விடுமுன்னு நினைச்சேன் இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம் நீ ஒரு போன போனமுன்னு அர்த்தம் பாவி! இந்த துக்கத்தின் உனக்கு எப்பட சிரிப்பு வருது இந்த மூஞ்சிக்க உங்க மூஞ்சி பிடிக்கலையே இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போற அதை நினைச்சே சிரிச்சு